அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி குதிரைவாலி அரிசியில் தோசை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ரெண்டு டம்ளர் அளவு குதிரைவாலி அரிசி, அரை டம்ளர் அளவு உளுந்து, ஒரு முக்கால் டீஸ்பூன் வெந்தயம். நல்லா அலசிட்டு ஒரு மூணு மணி நேரத்துக்கு மேலே ஊற வச்சு எடுத்துக்கலாம். இப்போ நல்லா ஊறிடுச்சு. மிக்சியிலையாவது கிரைண்டர்லையாவது சேர்த்து நைஸாக அரைச்சி எடுத்துக்கணும். நான் மிக்சியில் சேர்த்து அரைக்கிறேன். முதல்ல தண்ணி சேர்க்காம கொஞ்சம் அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ கொஞ்சமாக தண்ணி சேர்த்து ஊற வச்ச தண்ணியை சேர்த்து அரைச்சிக்கணும். இப்போ நைஸாக அரைப்பட்டுருச்சு. கடைசியாக தேவையான அளவு உப்பு சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு பாத்திரத்தில் சேர்த்துட்டு கை சேர்த்து நல்லா கலந்து வைக்கலாம். அப்போ தான் சீக்கிரம் புளிக்கும். மாவு நல்லா புளிச்சு பொங்கி வந்ததும் தோசை சுடலாம். வெயில் காலம்னா சீக்கிரம் புளிச்சிரும், மழை காலம்னா கொஞ்சம் நேரம் எடுக்கும். மாவு இந்த மாதிரி புளிச்சு பொங்கி வரணும். இதே மாவில் இட்லி அவிக்கலாம். இட்லி அவிக்கிறதுனா மாவு நல்லா புளிச்சு இந்த மாதிரி மேலே பொங்கி வரணும். அப்போ தான் இட்லி மிருதுவாக இருக்கும். இட்லி வேணால் இதில் இட்லி அவிச்சுக்கலாம். மாவை கலக்காமல் ஒரு பக்கமாக மாவு எடுத்து இட்லி அவிக்கணும். அப்போ தான் நல்லா மிருதுவாக வரும். மாவு கலந்துட்டு செஞ்சிங்கன்னா கொஞ்சம் வர வரன்னு வந்துடும். மீத மாவை நல்லா கலந்துட்டு தோசை சுடலாம். மாவை கலக்கிட்டு ஒவ்வொரு தோசையாக சுட்டு எடுத்துக்கலாம். மேலே லேசாக எண்ணெய் இல்லைன்னா நெய் சேர்த்துக்கலாம். திருப்பியெல்லாம் சேர்க்க வேணாம், அப்படியே எடுத்துடலாம். முருகல் தோசை மாதிரி வேணால் திருப்பி சேர்த்து கொஞ்சம் எண்ணெய் அதிகமாக சேர்த்துக்கணும். இப்போ சுவையான சிறுதானியத்தில் குதிரைவாலி அரிசி தோசை ரெடி ஆயிடுச்சு. கொஞ்சம் மெலிசாக சுற்றணும், கனமாக சுற்றக்கூடாது. அதே மாதிரி தோசை காஞ்சிடுச்சுனாலும் நல்லா இருக்காது. ரொம்ப சத்தான தோசை. சர்க்கரை உள்ளவங்க இதை அதிகமாக எடுத்துக்கலாம். இது கூட எல்லா வகை குருமா சட்னி வகைகளும் நல்லாயிருக்கும். நான் இதுக்கு இன்றைக்கி வாழைப்பூ சட்னி எடுத்திருக்கேன். இது எப்படி அரைக்கிறதுன்னு கீழே லிங்க் தரேன். நன்றி, வணக்கம்.